ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இந்த பக்கம் வந்து கார்த்திக்குமே கேட்குற கேள்வியில சக்தியுமே இருந்துக்கிட்டு கண்டிப்பா பொன்னி எந்திரிச்சாங்கன்னா அவங்க கிட்ட நான் என்னோட லவ்வை உண்மையாலுமே அவங்க முன்னாடியே நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அவங்க பேசிட்டு இருக்க இதே நேரத்துல அங்க ஒரு நர்ஸுமே வந்து இந்த மாதிரி அந்த பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் சக்திக்கும் கார்த்திக்கும் பயங்கரமான சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல பொன்னிக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இந்த பக்கம் பொன்னியை பாக்குறதுக்காக உள்ள போறாங்க. அதே நேரம் சிவானி பாப்பாவையும் பொன்னி பக்கத்துல உட்காந்துட்டு இந்த மாதிரி நான் உங்களை நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி சிவானி பாப்பாவும் பேசிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதம்மா, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சக்தியும் கார்த்தியும் உள்ள வந்ததை பார்த்த உடனே இந்த பக்கம் பொன்னியுமே என்ன பேசுறதுன்னே தெரியாம ரொம்ப ஷாக்கா போய் அமைதியா இருக்காங்க. அப்ப சக்தியுமே பொன்னியை நினைச்சு பயங்கரமா கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இங்க பொன்னியுமே இருந்துகிட்டு இதுக்காக அழாதீங்க சக்தி, சொல்ல போனா இது எல்லாமே என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரம் இந்த பக்கம் கார்த்திக்குமே இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடுச்சுல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அங்க டாக்டருமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது, சொல்லப்போனா அந்த லேக்கோட வாட்டர் அதிகமா குடிச்சதுனால தான் அவங்க கொஞ்ச நேரத்துக்கு அவங்களோட சுயநினைவை இழந்துட்டாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு, மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா கண்டிப்பா வந்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரம் சக்தியுமே இருந்துகிட்டு அவங்கள நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அந்த டாக்டருமே அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, நீங்க அவங்கள கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் எப்பவும் போல அவங்க எல்லாருமே ரெடி ஆகி அதுக்கப்புறம் அவங்க ஹோட்டல் ரூம் போறதுக்கும் தயாராயிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி கார்த்திக்குமே இருந்துகிட்டு இன்னொரு விஷயத்த சிவானி பாப்பா கிட்டயுமே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பொண்ணுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, இதனால இவங்க லேக்ல விழுந்தாங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க அப்படிங்கிற விஷயம் எதுவுமே வந்து நம்ம வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியக்கூடாது, அதை டோட்டலா மறைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்ட சிவானி பாப்பாவுமே எதுக்கு மாமா நம்ம மறைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் கார்த்திக்குமே இருந்துகிட்டு அப்ப இனிமேல் வந்து நீ இப்படி மறைக்காம உண்மையை சொல்லிட்டு அப்படின்னா பொன்னியத்தை கூட எப்பவுமே உன்னை வெளியில அனுப்ப மாட்டாங்க, பொன்னியத்தை கூட எங்க வெளியில போனாலுமே சிவானி பாப்பாவை அனுப்பாம அவங்கள பிடிச்சி அங்கேயே வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே ஷாக் ஆயிட்டு எனக்கு பொன்னியத்தைனா ரொம்ப பிடிக்கும், அவங்க கூட நான் ஏன் வெளியில வராம இருக்கணும், அதனால நானும் நீங்க சொன்ன மாதிரி சொல்லிடுறேன் அப்படின்ட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே அவங்களோட நாடகத்துக்கு சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அதே நேரத்துல இவங்க எல்லாருமே டெஸ்டினேஷன்லாம் பண்ணிட்டு மறுபடியும் எப்பவும் போல இந்த பக்கம் ரெசார்ட் பக்கம் வராங்க. அப்ப ரெசார்ட்ல இந்த பக்கம் வந்து கரெக்டா பொன்னி டயர்டா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சண்முகமே கண்டுபிடிச்சிடுறாரு. அப்ப கார்த்திக்குமே இருந்துட்டு அவங்கள சமாளிக்கிற விதமா இல்ல இந்த மாதிரி போட்டிங்லாம் போனோம்ல, அதுல சொல்ல போனா பெடலிங்லாம் பண்ணோம்ல, பொன்னியுமே காலையில இருந்து இந்த மாதிரி நிறைய இடங்களை சுத்தி சுத்தி பயங்கர டயர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சண்முகமா இருந்துட்டு ஓ அந்த டயர்டா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தியுமே ஒரு பாக்ஸ் நிறைய துணி எடுத்துட்டு இந்த பக்கம் வந்து பொட்டிக்கு போறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் கார்த்திக்குமே பிரீத்தியை நிறுத்தி என்ன எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்களுமே இந்த மாதிரி ஸ்டால்ல ஒரு கஸ்டமர் வந்து துணி கேட்டாங்க, அவங்களுக்கு தேவையான துணி தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நேரம் இந்த பக்கம் அவங்க போட்டிங் பண்ண விஷயத்தெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கப்போ இங்க பிரீத்தியுமே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திகுமே இருந்துட்டு என்னாச்சு பிரீத்தி ஷாக் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ இல்ல போட்டிங் கூப்பிட்டா நீங்களும் வந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ கண்டிப்பா நானும் வந்திருப்பேனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க போட்டிங் வந்துட்டா அப்ப நம்மளோட பொட்டிக்கை யார் பாத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் அதுக்கப்புறம் பிரீத்தியுமே எதுவுமே பேசாம அமைதியாயிடுறாங்க. அப்ப கார்த்திகுமே இருந்துட்டு சரி சக்தி, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க எனக்கு தெரிஞ்சு, நீ பொன்னியை கூட்டிட்டு போயிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்க வை, ஏன்னா அவங்க ஆல்ரெடி ரொம்ப டயர்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் மறுபடியும் அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரீத்தியுமே ஒரு திட்டத்தை போட்டு, இல்ல சக்தி, இந்த மாதிரி வந்து அங்க ஸ்டால்ல கொஞ்சம் கஸ்டமர் க்ரௌட் ஜாஸ்தியா இருக்கு, எனக்கு உங்களால கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா, கொஞ்சம் நீங்க ஸ்டால் வரைக்கும் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப கரெக்டா கார்த்தியும் சண்முகமும் இருந்துட்டு, எதுக்காக அவன் வரணும், சொல்லப்போனா நாங்க ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்கோம், நாங்க ஸ்டாலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி பொன்னி அவங்களோட ரூம் காமிச்சு வச்சுட்டு இவங்க ரெண்டு பேருமே ஸ்டாலுக்கு வராங்க. எங்க ஸ்டாலுக்கு வந்து பயங்கரமான அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொன்னி சக்தி அவங்களோட ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக தயாராயிட்டு இருக்காங்க. அப்ப பொன்னி எப்பவும் போல கீழே படுக்க போகும்போது இங்க சக்தியுமே திட்டி, முதல்ல நீ வந்து இப்ப குளிர் அடிச்சிட்டு இருக்க உனக்கு, நீ எதுக்காக இந்த மாதிரி கீழே படுக்க போற, ஒழுங்கா பெட்ல படு அப்படின்னு சொல்லி அவங்களை பெட்ல படுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல பொன்னியுமே ஜலதோஷம் பிடிச்சி தும்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே அவங்களுக்கு சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஹோட்டல் ரூம்ல முன்னாடியே சொல்லி ஆவி பிடிக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் பாத்திரம்லாம் ரெடி பண்ணி கொண்டு வர சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் வந்து பொன்னியுமே ஆவி பிடிக்கிறாங்க. அதே நேரம் இங்க சக்திக்குமே லைட்டா வந்து தும்மல் வர ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே பொன்னியுமே இருந்துகிட்டு, எனக்கும் தெரியும் உங்களுக்கும் கண்டிப்பா வந்து ஜலதோஷம் பிடிச்சிருக்கும், நீங்க வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆவி பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆவி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரம் பொன்னியோட மனசுல ஒரு பயங்கரமான டவுட் ஒன்று வர ஆரம்பிக்குது. ஆமா சக்தி, உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்கலாமா, நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே இருந்துகிட்டு சொல்லுங்க பொன்னி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் பொன்னி இருந்துகிட்டு, நீங்க அந்த லேக்ல ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போதே ரொம்ப பயந்துட்டு தானே வந்தீங்க, அப்புறம் எதுக்காக இந்த மாதிரி தண்ணியில குதிச்சு என்னை காப்பாத்துனீங்க, உங்களுக்கு நீச்சல் கூட தெரியாது, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் சக்தியுமே இருந்துட்டு, எனக்கு உண்மையிலுமே அப்ப என்ன பண்றதுனே புரியல பொன்னி, எப்படியாவது உன்னை காப்பாத்தணும்னு மட்டும் தான் எனக்கு தோணுச்சு தவிர வேற எதை பத்தியுமே நான் யோசிக்கல, எனக்கு நீச்சல் தெரியாது, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா நீ இருக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த விஷயத்த சொல்றாங்க. அதை சொல்லும் போது தான் இந்த பக்கம் பொண்ணுக்குமே வந்து ஒரு பயங்கரமான பிளாஷ்பேக் ஒன்று ஞாபகம் வருது. ஏற்கனவே பிரீத்தியும் சக்தியும் இந்த மாதிரி வந்து கிணத்து பக்கத்துல வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது அங்க தவறியுமே வந்து சக்தி கிணத்துல விழுந்துடுவாரு. அப்ப இந்த பக்கம் பொண்ணு எதை பத்தியுமே யோசிக்காம அந்த கிணத்துல குதிச்சு இந்த பக்கம் சக்தியுமே காப்பாத்திருப்பாங்க. அதை நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது இங்க சக்தியுமே வந்துட்டு, என்னாச்சு பொண்ணு, அதுக்குள்ள கனவு உலகத்துக்கு போயிட்டியா, அதெல்லாம் அப்புறம் கண்டுக்கலாம், முதல்ல தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே அங்க ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சக்தியுமே எங்கேயும் வெளியில போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பொண்ணியுமே எப்பவும் போல எந்திரிச்சதுக்கு அப்புறம் எனக்கு பெட்டரா இருக்க சக்தி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி பொண்ணி வா நம்ம சாப்பிட போலாம், எல்லாருமே இந்த பக்கம் சாப்பிடுறதுக்காக போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பொண்ணியுமே கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா எங்க சக்தி கிட்ட வந்த கார்த்தியுமே இருந்துகிட்டு, என்னடா நான் சொன்னதை நீ சொல்லிட்டியா, சொல்லப்போனா நான் சொன்னது கிடையாது, அது நீ சொன்னதுதான், நீ வெளிப்படையா சொன்ன விஷயத்த பொண்ணுகிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இந்த பக்கம் வந்து சக்தியுமே இருந்துகிட்டு, கவலையப்படாத, நாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பன்னெண்டு மணிக்கு இந்த ரிசார்ட்ல இருக்கிற ஹாலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்திக் கிட்டயுமே சொல்லி அனுப்புறாங்க. இங்க அப்ப சக்தி ஏதோ பிளானோட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு கார்த்தியுமே வந்து கண்டிப்பா நான் வருவேன்டா, அங்க நான் நினைச்சது மட்டும் நடக்கல அப்படின்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டு மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதே நேரத்துல சக்தியுமே வந்துட்டு இந்த பக்கம் பொண்ணு கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு மறுபடியுமே எப்பவும் போல அவங்களோட ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அங்க ரூமுக்கு போயிட்டு பொண்ணியுமே தூக்கம் வராம ரொம்ப நேரமா படுத்துட்டு இருக்காங்க.
என்னாச்சு பொன்னி தூக்கம் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க சக்தியுமே. இல்ல எனக்கு தூக்கமே வரல, சொல்லப்போனா மதியானம் நான் ரெஸ்ட் எடுத்ததுனால எனக்கு இப்ப தூக்கம் வராம இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இங்க பிரீத்தியுமே வெளியில இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. எப்பவும் போல அவங்களுக்கு டிஸ்டர்ப் கொடுக்கறதுக்காகவே எப்படியாவது அவங்கள தூங்க விட்டுறக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்குமே அதை கெடுக்கிறதுக்காக அங்க வெளியில நின்னுட்டு இருக்காங்க. அதே நேரம் சக்தியுமே இருந்துட்டு இன்னைக்கு நான் உனக்கு ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், அதனால அந்த சர்ப்ரைஸை பாக்குறதுக்கு நீ கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டாக போகுது அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் அந்த சர்ப்ரைஸே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியோட கண்ணையுமே கட்டுறாங்க. கட்டி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டா டோரை திறக்க வராங்க. அப்ப இந்த பக்கம் சக்தி தான் வராரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட உடனே பிரீத்தியுமே குடுகுடுன்னு ஓடி போய் தன்னோட ரூம்குள்ள பூந்துக்கிறாங்க. அப்ப சக்தியுமே பொன்னியை கூட்டிட்டு அங்க இருக்கிற ஹாலுக்கு டேரக்டா நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எங்க எங்க சக்தி பொண்ணு எதுக்காக அங்க கூட்டிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டவுட்டோட அவங்க யாருக்குமே தெரியாம இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே பொன்னியும் சக்தியும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரம் இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் வந்து கார்த்திகேயமா காத்துட்டு இருக்காரு. அவர் தனியா மட்டும் கிடையாது, சண்முகத்துக்குமே வந்து கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாலோட இன்னொரு வாசல் மூலையில அவருமே கூட்டிட்டு போய் இந்த பக்கம் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப இங்க பொன்னியுமே கரெக்டா அந்த ஹாலுக்குள்ள என்ட்ரன்ஸ்ல கூட்டிட்டு போயிட்டு இந்த பக்கம் அவங்களோட கண்கட்டை அவுத்து விடுறாங்க. சொல்லப்போனா அந்த அவுத்து விட்டதுக்கு அப்புறம் பொன்னியுமே அங்க இருக்கிற விஷயத்தெல்லாம் பாக்குறாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் பொன்னி பயங்கரமா ஹாப்பி ஆகுறாங்க. சொல்லப்போனா இங்க ஒரு பயங்கரமான ஒரு லவ் ப்ரொபோசலை இந்த பக்கம் தான் சக்தி பொன்னிக்காக பண்ணியிருக்காரு. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் பொன்னிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவங்களுமே இந்த பக்கம் தான் இதுக்காக தான் ஆசைப்பட்டேன், இந்த விஷயத்துக்காக தான் நான் ரொம்ப நாளா காத்திருந்தேன் அப்படின்ற மாதிரி அதை ரொம்ப சர்ப்ரைஸா, அது மட்டும் இல்லாம சக்தியை பார்த்து பயங்கரமா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் சக்தியுமே வந்து கையில ஒரு அழகான ரெட் ரோஸ் வச்சுக்கிட்டு I love you Ponni, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பொன்னிக்கிட்டேயுமே லவ் ப்ரொபோசல் பண்றாங்க. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் வந்து சண்முகத்துக்கும் கார்த்திக்கும் ஒண்ணுமே ஓடல. சொல்லப்போனா நான் நினைச்சதான் அவன் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பயங்கரமா ஹாப்பி ஆயிட்டு இருக்காரு கார்த்தியுமே வந்து. சண்முகம் அப்படியே ஃபுல்லா ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருக்காரு. ஆனா இந்த பக்கம் பிரீத்திக்கு என்ன பண்றதுனே தெரியல. நான் என்னமோ நினைச்சு வந்தேன், ஆனா இங்க எல்லாத்துக்கும் இந்த எதிர்மாறா நடந்துருச்சு, இதுக்கெல்லாம் காரணம் அந்த கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கார்த்தி மேலேயும் கோவப்படுறாங்க. அதே நேரத்துல இந்த சக்தியுமே என்ன சுத்தமா மறந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சக்தி மேலேயுமே கொஞ்சம் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரம் இங்க பொண்ணியுமே இருந்துகிட்டு அந்த பூவுமே கையில வாங்குறாங்க. வாங்கிட்டு சக்தியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே அங்க ஹக் பண்ணிக்கிறாங்க. இதே நேரம் இந்த பக்கம் சண்முகமுமே இருந்துட்டு சரி சரி இதுக்கு மேல நம்ம இங்க இருக்கக்கூடாது வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டா கார்த்தியுமே பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. போற வழியில பரவாயில்லடா கார்த்தி, நான் என்னமோ நினைச்சேன், நீ தாண்டா உண்மையான சரியான மாமா, நீ என்ன நினைச்சோ அதை சரியா முடிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்கள டீஸ் பண்ற மாதிரி பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. இதுக்கு மேல என்னோட தம்பியும் என்னோட தம்பியோட மனைவியும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, இனிமேல் அவனோட இல்லற வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பிரீத்தி வந்து கண்டிப்பா இதுக்கு நான் உங்களை பழி வாங்க விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம இது அத்தனைக்கும் உங்க பொன்னி பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு மேல பயங்கரமான கோபத்துல இருக்காங்க. சொல்லப்போனா இது வரைக்கும் அவங்க மேல இந்த அளவுக்கு கொலவெறி இருந்தது கிடையாது. ஆனா என்னோட சக்தியை என்கிட்ட இருந்து நீ பர்மனண்டா பிரிச்சுட்ட, அதனால கண்டிப்பா இந்த உலகத்தை விட்டு அந்த சக்தியை விட்டு மட்டும் இல்ல இந்த உலகத்தை விட்டே நான் உன்னை பிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயங்கரமா சபதம் எடுத்துட்டு அங்க பிரீத்தியுமே ரொம்ப கோபத்தோட தன்னோட ரூமுக்கு போறாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் இங்க சக்தியும் பொன்னியும் அவங்களோட காதல் வாழ்க்கையை வாழ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல யார் நினைச்சாலும் இந்த பக்கம் சக்தியும் பொன்னியும் பிரிக்க முடியாது. சொல்லப்போனா அவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் அந்த அளவுக்கு பாண்டிங் சேர்ந்துருச்சு. இதுக்கு மேல வந்து பொன்னிக்கு என்ன கெடுதல் நினைச்சாலும் கண்டிப்பா அது பிரீத்திக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.